இன்றைய மன்னா ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஏசாயா அறுபது இருபது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆனால் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பாராம். நித்திய வெளிச்சம் என்பது என்றென்றைக்கும் முடிவே இல்லாத ஒரு வெளிச்சம், எப்பொழுதுமே வெளிச்சம் தந்து கொண்டே இருக்கிற இதுக்கு பேர் தான் நித்திய வெளிச்சம். அது ஒரு நாளும் அந்த வெளிச்சம் குறைந்து போவதும் இல்லை, மறைந்து போவதும் இல்லை, என்றென்றைக்கும் வெளிச்சம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் கர்த்தரால் மாத்திரமே நமக்கு கொடுக்க முடியும். இங்கு வேதம் சொல்கிறது, கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஆகவே உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துக்கங்களை அவர் நீக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய துக்க நாட்கள் மறைந்து போகும். உங்களுடைய துக்க நாட்கள் மறைந்து போகும். ஒருவேளை துக்கத்துக்கு மேல் துக்கத்தை நீங்கள் கண்டிருக்கலாம், துன்பத்திற்கு மேல் துன்பத்தை கண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சமமாய் உங்களை மகிழ பண்ணுவார். உங்கள் துக்க நாட்கள் நாட்கள் முடிந்து போகும். காரணம், கர்த்தரே நித்திய வெளிச்சமாயிருப்பார். அப்படிப்பட்ட தேவனாய கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். ஆகவே உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வாக்கு தத்தத்துக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். ஒவ்வொருவருடைய துக்க நாட்கள் முடிந்து போவதாக, இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடப்பதாக. கர்த்தரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பேன்னு சொன்னதுக்காக நன்றி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.